பதிப்பாசிரியர் கவிஞர் அம்பிகா குமரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் எப்படியாவது நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்த வேண்டும் என்று பேரன்போடு வந்து நம்மை வாழ்த்திருக்கிற அம்பிகா குமரன் அவர்களை மிகுந்த பேரன்போடு அழைக்கிறேன்.
தோழர்களுக்கு நன்றி. ஆசுவை வந்து முதல் முதல்ல எனக்கு அறிமுகப்படுத்தினது வடலூர் ஆதிரை தான். அதனால அவருக்கு தான் முதல்ல நான் நன்றி சொல்லணும். நன்றி ஆதிரை. ஒரு சிறப்பான தொகுப்பு வந்து வேரல் பதிப்பகம் மூலமா வெளிவரதுக்கு காரணமா இருந்தாரு. இதோட இந்த தொகுப்போட அட்டை படத்தை வந்து நல்லக்கண்ணு ஐயா வீட்டுக்கு போய் அவர் கையால வெளியிட்டோம். அந்த நிகழ்வு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே மாதிரி இந்த அரங்கத்துல இந்த நூல் வந்து வெளியாகிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. எனக்கு கேட்கவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஒரு வார காலமாவே எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. நான் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டுல எதுக்குமே கலந்துக்கல. இருந்தாலும் கூட ஆசு வந்து ஊருக்கு கிளம்ப வேண்டிய சூழ்நிலையில அவசரமா இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைச்சாரு. அப்படி இருக்கும்போது இங்க இந்த அரங்கத்துல நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதற்கு பொருத்தமான தொகுப்புங்கிறதுனால இது மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு தருணமா இருக்கு. அதுக்கான உழைப்பை எடுத்துக்கிட்ட தோழர்களுக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இங்க வந்து தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தோழர் மகேந்திரன் அவர்களுக்கும் என்னோட நன்றி. தோழர் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருங்கிறதே ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம். அதுக்கப்புறமா சிறப்புரை வழங்க வந்திருக்கின்ற சுலைமான் தோழர் அவர்கள், வடலூர் ஆதிரை, ஜோசப் ராஜா, அன்பழகன், தங்கமணி, பிறைமதி குப்புசாமி தோழர்லாம் நிறைய நாள் அவரோட நூல் வெளியீட்டுக்கு போகணும்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா போக முடியறதில்ல. ஆனா அவரு கூப்பிட்டோன்னே இந்த நூல் வெளியீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே வந்து அதிகாரத்திற்கு எதிரான ஒரு குரல் வந்து ஒலிச்சுட்டே இருக்கணும். எங்க எந்த விதத்துல நம்மளை வந்து அதிகாரம் வந்து நம்ம வந்து தலையில குட்டிட்டே இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம வந்து நிமிர்ந்து எழுந்துட்டே இருக்கணும். அது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கணுங்கிறதான் உண்மை. அந்த அதிகாரம் எந்த வடிவுல இருந்தாலும் சரி, அது வந்து சாதி ரீதியாகவோ இல்லை மத ரீதியாகவோ இல்லை அரசியல் எப்படி இருந்தாலுமே அந்த வகையில தான் எனக்கு இந்த கவிதைகளை படிக்கும்போது கண்டிப்பா இந்த கவிதையை வந்து வேரல் பதிப்பகம் வழியா கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு சீரிய கவிதைகளை வந்து எழுதியிருக்க. அதுவும் வந்து அவர் வெளிநாட்டுல போய் வேலை பார்த்துட்டு அவருக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு ஒரு தாக்கம் வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அதற்காக தோழர் ஆசு அவர்களுக்கு என்னோட அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.